Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. இன்னைக்கு நம்மளுடைய அரங்கத்துக்கு வந்து டாக்டர், நடிகர், தயாரிப்பாளர் மோகன் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. சார், உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கங்க.
குட்டிமா தமிழ் நேயர்களுக்கு எனக்கு அன்பான வணக்கம். நான் தான் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஆனந்தன் பேசுகிறேன்னு என்ன, என்ன சார் போன்லயா பேசுறீங்க? கேமரால தானே ஆடியன்ஸ் கிட்ட பேசுறீங்க.
ஆமாம் சார்.
என்னைய பார்த்தே கொஞ்சம் பேசலாம் சார்.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க டாக்டர்னு சொன்னீங்க, டாக்டர் மோகன்.
ம் ம்
அஹ், நீங்க எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டரா இல்ல சித்த மருத்துவத்தை பத்தி படிச்ச டாக்டருங்களா?
எம்பிபிஎஸ் பண்ணி.
எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்க, மருத்துவக் கல்லூரியில போய் படிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அப்ப நீட் எக்ஸாம்லாம் நீங்க எழுதல அந்த டைம்ல?
அப்போ நீட் எக்ஸாம் கிடையாது சார்.
நீட்டு கிடையாது. இப்ப நீட் எக்ஸாமை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நீட் எக்ஸாம் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்கிறாங்க.
ம். ஆ.
பட் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இந்த சீட்டு கொடுக்குறதுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறேன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆ. ஆமா.
அந்த மாதிரி இதில் படித்து பாஸ் பண்ணி பண்ணால் தான் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும்.
ஆ. சீட்டு கடை இல்ல. நான் கேட்டது நீட் எக்ஸாம்ங்கிறது வந்து நல்ல விஷயமா இல்ல என்ன மாதிரியான விஷயங்கள்?
ம் ம் நல்ல விஷயம் தான் சார். அது ஒரு டாக்டராக வர்றதுக்குரிய இதை அவன் முன்கூட்டியே அவன் நல்ல பிரில்லியண்ட்டாக தகுதி இருந்தால் தான், முன்கூட்டி வந்தால் தான் அவன் பண்ண முடியும் சார்.
தகுதி. ம். அதுக்காக நான் ஒரு இது. இப்ப நீங்க நடிகர், தயாரிப்பாளர்னு உங்களை நான் அறிமுகப்படுத்தினேன்.
ஆமாம் சார்.
இப்ப நடிகரா என்ன மாதிரியான படங்களை இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இப்போ வந்து ஜெயிச்சிட்டேன்னு ஒரு படம் சார்.
ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்.
Super sir. Release ஆயிடுச்சுங்களா?
இல்லை, இப்போ இன்னும் கொஞ்சம் டாக் போஸ்ட் முடிஞ்சிச்சு, எடிட்டிங் டப்பிங் முடிஞ்சிருச்சு.
ஆ. போயிட்டு இருக்கு.
போயிட்டு எடிட்டிங் எடிட்டிங் டப்பிங் முடிச்சு அதர் ஒர்க்கு கொஞ்சம் அப்படி வெயிட்டிங்கில் இருக்குது சார்.
ஆ. வெயிட்டிங்ல இருக்கு.
ஆமாம் சார்.
இப்ப அந்த படத்துல நீங்க என்ன நடிக்கிறீங்களா, வேற எதுவும் பண்றீங்களா?
இல்லை நடிக்கிறேன் சார்.
நடிப்பு, தயாரிப்பு.
ஆமாம் சார்.
இப்ப இதுக்கு முந்தைய படங்கள்லாம் என்னென்ன படங்கள்லாம் பண்ணீங்க நீங்க?
முந்தைய படம் வந்து நம்ம ஊர் பூக்காரின்னு ஒரு படம்.
நம்ம ஊரு பூக்காரி.
ஆமாம்.
Super super. அதுல என்ன சார் பூ ஊத்தீங்களா?
அது <laughs> ஒரு வார்டு எம்எல்ஏ வந்த அந்த வார்டு மெம்பர் ஊரில் அரசியல்வாதின்னு சும்மா போகிற வர மிரட்டிக்கிட்டு அப்படி இப்போ அரசு அரசியல்வாதி சும்மா வரவனை போகிறவன சில்லறை வாங்கிட்டு உல்ட்டா பண்ணுற மாதிரி ஒரு பந்த அந்த அந்த மாதிரி ஒரு கேரக்டர், த்ரூஅவுட் கேரக்டர் அது.
சொல்லுங்க சார். வார்டு மெம்பரா நடிச்சீங்க. ஆ. ஏமாத்துற இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதி மாதிரி நீங்கிறீங்க. ஆ, பூக்காரி படத்தோட பேரு.
ஆமாம் மேடம்.
ம். இப்ப அந்த படத்துல நடிச்ச அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கங்களேன். அது முதல் படமா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து வசந்த் சேகர் சார் வந்து இயக்குனர்.
ம். ஆ.
அவர் வந்து இந்த படத்தில் வந்து கும்கி குமார்னு ஒரு கேரக்டர் நீ பண்ண நல்லா இருக்கும்.
கும்கி குமார் நல்லா இருக்கே கேரக்டர்.
ஆமாம், அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் கும்கி குமார்னு பரவாயில்ல, நல்லா போச்சு அது.
அந்த படம் எத்தனை நாள் சார் ஓடுச்சு? ஒரு நூறு நாள் ஓடி இருக்குமா?
இல்லை சார், இப்போ பெரிய பெரிய ஸ்டார் படமே ஓடல.
ஆ.
அது எப்படி கும்கி குமார்னு ஒரு கேரக்டர் கொடுத்தாரு சார்.
சரி, கும்கி குமாரை பத்தி சொல்லுங்க. ம்.
அது நல்லா அது ஈவன் வடிவேல் மாதிரி ஒரு காமெடி காட்டு த்ரூ அவுட்டாக ஃபுல்லாக வந்துச்சு.
காமெடி கேரக்டர். ஆ
அது நமக்கு ஒரு சாங்கும் கொடுத்தாரு. படம் நல்லாவே எங்கே அது படம் ப்ரீவியூ ஷோ போட போகும்போது பார்த்தவங்க எல்லாருமே கும்கி குமார் கேட் நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு.
ஆ கும்கி குமார். இப்ப நீங்க தயாரிப்பாளர்னு சொன்னீங்க, நீங்க ஏன் கும்கி குமார்னு ஒரு படமே எடுக்கக்கூடாது அதே டைட்டில்ல?
ம்.
அப்படி வச்சு நீங்களே ஒரு காமெடியனா கூட நடிக்கலாம்ல?
எல்லாத்துக்கும் பணம் வேணும் சார். ஆமாங்க சார்.
பணம் ஓ உங்ககிட்ட இல்லைங்களா?
பணம் இருந்தால் தான் சார் படம் எடுக்க முடியும்.
ஆ ஆ ஆ
எத்தனை படம் தான் எடுப்பீங்க நீங்கள்?
ஓ அப்படி சொல்ல. இப்ப எத்தனை படம் எடுத்திருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு படம் ஆச்சுல்ல.
மூணு நாலு படம் எடுத்துட்டீங்க.
ஆ ஆ
ஆ. இதுக்கு முன்னாடி அந்த படம் படத்தோட பேர்லாம் சொல்லுங்களேன். எங்க ஊர் பூக்காரி நீங்க அதை நீங்க தயாரிச்சீங்களா? அதை நடிச்ச நடிப்பு மட்டும் தான்.
இல்லை இல்லை, அதில் நான் வந்து நடிப்பு கொடுத்தேன்.
வேற என்ன படம் தயாரிச்சீங்க?
மனைவி இதெல்லாம்.
மனைவி அமைஞ்சாங்களா?
ஆ அதுக்கு அது
படத்துல படத்துல சார் தப்பா எடுத்துக்காதீங்க, படத்துல.
அது டாம் டூம் கல்யாணம் இப்போ ஜெயிச்சிட்டோம்.
ஆ சூப்பர், ஜெயிச்சிட்டோம்.
இன்னொன்று மூவ் ஆகிட்டுருக்கு. ஆமாம், அது நடிக்கிறேன் சார்.
ஓ அதை எப்படி சார் அதுவும் நடிக்கிறீங்களா? ஓ சூப்பர், அதுவும் நீங்களே தயாரிக்கிறீங்க.
இல்லை, டை ராஜேஸ்வரன் ஒரு டைரக்டரு.
ஓ அதுதான் ஜெயிச்சிட்டோன்னு தானே சொன்னீங்க.
அது சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
சூப்பர். அதுக்கப்புறம் ஜெயிச்சிட்டோம்க்கு அப்புறம்
இன்னொன்று மூவ் ஆகிட்டுருக்கு சார் அப்படியே.
Super sir. இப்ப நீங்க வந்து இப்ப நடிக்க வந்து எத்தனை வருஷம் சார் ஆச்சு?
ம். நடிக்கவே எப்படியும் இருபது இருபத்தஞ்சி வயசு இருக்கும் சார்.
இருபது இருபத்தஞ்சு வயசுல நடிக்க வந்தீங்க.
தாராளமாக இருக்கும் சார்.
இப்ப எத்தனை வயசு சார் உங்களுக்கு?
வயசு கேட்கக்கூடாது சார்.
<laughs>
சொல்லுங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க நடிகர் ஆயிட்டீங்க, தயாரிப்பாளர், இயக்குனர் ஆகிற ஐடியா ஏதாவது இருக்கா?
ம். இல்லை, இயக்குனர் பார்க்கலாம் சார். நம்ம கதை நான் என்னுடைய கான்செப்டில் வச்சுருக்கேன்.
ஆ ஆ இயக்குனர் ஆகிற ஐடியா இருக்கு உங்ககிட்ட.
பட்டு பார்க்கலாம் அது எப்படின்னு இயக்குனர் அது அது என் கையில் இல்லை சார்.
சரி, அந்த படத்துல யாரு ஹீரோ?
சப்போஸ் இந்த படத்தில் சார்
நீங்க இயக்குனர் ஆனீங்கன்னா அதுல யாரு ஹீரோவா நடிப்பாங்க?
அது வந்து அந்த கேரக்டர் அந்த மாதிரி தான் சார். ஆளை சேஸ் பண்ணி தான் எடுக்கணும். அது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான தாராளமாக நடிக்க வைக்கலாம் சார்.
ஆஹ் என்னைய கூட நடிக்க வைக்கலாம்.
ஒரு டிஃப்ரெண்ட்டான க கதை அது சப்ஜெக்ட்டு.
கேரக்டர் ஆ
அது கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை எந்த குதிரை ஜெயிக்குதுன்னே தெரியல, எந்த குதிரை தோக்குது, எந்த குதிரை ஜெயிக்குதுன்னே தெரியல.
தெரியல, ஜெயிக்குதுன்னு சொல்ல முடியாது.
அதனால் கொஞ்சம் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி தான் சார் இருக்கும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேட்டர்ல வந்து மஞ்சம்மாள் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து பெரிய அளவுல ஹிட் ஆகி தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு மலையாள படம்.
ம் ம் சரிங்க சார்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா நீங்க ஒரு திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் ஆக போறீங்க.
நானும் இந்த படத்தை இன்னும் பார்க்கல. ஆனால் திரை விமர்சனம் மட்டும் கேள்விப்பட்டேன்.
ஆஹ்
அதே மாதிரி டூர் போகிறாங்க, டூர் போகிற இடத்துல கொடைக்கானலில் போய் மிஸ் மிஸ் அது வந்து குணா படத்துல ஆல்ரெடி எடுத்த இதுதான் அது.
அந்த குகையில மாட்டிக்கிறாங்க. ஆஹ்
அது அது என்ன சொல்லுவாங்கன்னா ஷார்ட், அந்த ஒவ்வொரு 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 படத்துக்கு ஒரு ஷார்ட் பார்க்கும்போது இந்த படத்துல பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு.
ம் பிரம்மாண்டம் சொல்ற திரைக்கதை
அது அது அந்த அமைப்பு தான் சார் படத்தில் வந்து. அது கேமராமேன் கையில் இருக்குது.
இருக்கு.
என்னதான் டைரக்டர் சொன்னாலும் அது இயக்குனர் கேமராமேன் ஒளிப்பதிவு தானே அவர் எடுக் எடுக்கிறது.
ஒளிப்பதிவு பண்ணணுங்கிறீங்க.
அதுக்கப்புறம் எடிட்டிங் எடிட்டிங் பண்ணுறவர் ட்ரிம் பண்ணி அது கொண்டு வந்தால் தான் சார் படம் அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு இதாக இருக்கும்.
ஓ சூப்பர். ஆ இல்ல இப்ப தமிழ்நாட்டுல ஒரு மலையாள படம் ஹிட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கே, அதை பத்தி கருத்து என்ன?
அதாவது அவங்களுடைய திறமை, உழைப்பு.
ஓ, அப்ப மொழியை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
மொழியை நம்ம போகக்கூடாது. இப்போ ஜிஆர்பி தான் ஒரு படம் கூட நல்லா கன்னடத்துல நல்லா இங்கே ஓடிச்சு.
ஆ. என்ன படம் சார்?
ஜிஆர்பி இந்த இது கேஜி சாரி கேஜி அது கூட நல்லா போச்சு.
கேஜிஎஃப். கேஜிஎஃப் ஆமா. ம்.
அப்போ அவங்களுடைய டெக்னீஷியன் ட்ரிபிள் ஆர் போச்சு.
ட்ரிபிள் ஆர் போச்சு.
அதெல்லாம் வந்து கன்னட படம் தானே.
ம்.
இப்போ நம்மளும் அந்த மாதிரி படங்கள் எடுத்தால் தான் சார் நீ வந்து சேல் எல்லா படமும் ஓடும் சார்.
கேரளாவிலே ஓடுங்கிறீங்க நம்ம தமிழ் படங்கள். ம், ம்.
இப்போ வந்து ஸ்டார் வேல்யூ இல்லை, ஸ்டாருங்கிறது வந்து கதை தான் ஹீரோ.
கதை தான் ஹீரோங்கிறீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கதை தான் ஹீரோ.
ம். ம்.
இப்போ அந்த காலத்தே பாரதியார் சார் எடுத்தார், எடுக்கலையா?
எல்லாத்தையும் புதுமுகமா அறிமுகப்படுத்தினாரு.
புதுமுகம் தான் இருந்தார்.
அப்போ உங்க அடுத்த படத்துலயும் புதுமுகங்கள் தான் நடிக்க போறாங்களா?
அதான் சார், நான் கதை இயக்கி அந்த கதைக்கு தகுந்த மாதிரி ஆளை தான் சார் போட போகிறேன்.
ஆ,
இதுதான் அப்படி போட தான் சார் படம் இன்றைக்கி ஜெயிக்கும்.
ஐடியால இருக்கீங்க.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணால் தான் படம் ஜெயிக்கும்.
ம். சரி,
அதுக்காக நம்ம பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போய் கால் ஷீட் கேட்டுட்டு அவங்க திடீர்னு கொடுப்பாங்க, இது இல்லைம்பாங்க, அவங்க பிஸியாக இருப்பாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி யார் நீ எப்படி இருக்கோ அப்படி தகுந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணுவோம் சார்.
பண்ணிக்கலாங்கிறீங்க. இப்ப இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
சந்தோஷமான விஷயம் சார்.
ஆமா, நீங்க எப்ப கட்சி ஆரம்பிக்க போறீங்க?
இல்லை சார், நமக்கு அதெல்லாம் வேணாம் சார்.
இது எனக்கு வருத்தமான விஷயமா இருக்கே.
ஏன்?
இல்ல, அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அது உங்களுக்கு சந்தோஷம். நீங்க கட்சி ஆரம்பிக்கலைங்கும் போது எனக்கு வருத்தமா இருக்கு.
ஆமாம் சார்,
நீங்க ஒரு வார்டு கவுன்சிலராவது ஆகலாம்ல.
வேணாம் சார், இதுவே எப்படி இருக்க அப்புறம் பார்த்துக்கலாம் சார்.
ம். போதுங்கிறீங்க. ஆ. இப்ப தயாரிப்பை தாண்டி வேற என்ன? இப்ப டாக்டரா இருக்கீங்க, வேற என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
ம் டாக்டரும் மெயினாக வந்து தொழில் டாக்டர் தான் சார்.
நடிப்பு. ம்.
அடுத்து வந்து நடிப்பு.
இப்ப நடிப்புல இப்ப புதுமுக நடிகர்கள் வரக்கூடிய நடிகர்கள் தயாரிப்பாளர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
புதுமுக நடிகர்கள் வந்து நல்ல கம்பெனியாக பார்த்து நல்ல டைரக்டர் அணுகி நல்லா த திறமையை வெளிப்படுத்தணும்.
ஆ. ம்.
சும்மா நிறைய பேர் நம்ம சொல்லக்கூடாது, ஆஃபீஸ் போட்டுக்கிட்டு படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்ட்டு சார் நிறைய ஏமாந்துருக்கு.
ஏமாத்திடுறாங்க. நீங்க அந்த மாதிரி ஏமாந்துருக்கீங்களா? அந்த அனுபவத்தை ஏதாவது சொல்லுங்களேன்.
அந்த அனுபவத்தை நான் என்ன சொல்கிறது,
ஏமாந்தோம்னு சொல்லுங்க.
நிறைய ஏமாந்துருக்கிறேன்.
ஆ, ஆ,
முத முத சேலத்தில் இருக்கும்போது தினத்தந்தியில் புதுமுகங்கள் தேவை, வானை தேடும் மேகம், இயக்குனர் வையாபுரின்னு போட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க.
ஆ. ஆ.
ரெண்டு கவர், அந்த கவர் கூட பாஞ்சு பைசா கவர், ஒன்று ஃப்ரம் எழுதி டூ எழுதி நம்ம போஸ்டில் போடணும். அவங்க இந்த தேதிக்கு வாங்க, வரும்போது ரூபாய் ஐநூறுரூபா எடுத்துக்கொண்டு வருவோம்னு சொல்லி ரிப்ளை அனுப்புவாங்க.
ம். ஆ, ஆ.
நாங்கள் என்னமோ கதையில் சொல்லுவோம், அந்த மாதிரி கனவு கண்டுக்கிட்டு வருவோம். இங்கே வந்து பார்த்தா முதல் நாள் எல்லாம் மாடியில் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க.
ஆ.
எல்லாம் மேக்கப் பண்ணி பட் நாளைக்கெல்லாம் உங்களுக்கு இங்கே ஷூட்டிங் இருக்குது, அங்கே ஷூட்டிங் இருக்குது, வந்துருங்க அப்படிங்க. கடைசியில் போய் பார்த்தா உள்ள ஃபிலிம் கூட வெறும் ஓட்டி அப்படி ஏமாற்றினாங்க. அதெல்லாம் இப்போ ரொம்ப மனவேதனையாக இருக்குது.
அவ ஏமாந்துட்டீங்க. அதான் முத முத நீங்க ஏமாந்தது சினிமாவுல.
ஆமாம், அந்த மாதிரி ஏமா ஆமாம், படம் பேர் வானை தேடும் மேகம்னு படத்தை வச்சாங்க.
வானை தேடும் மேகம்.
மேக்கப் கேப்பெல்லாம் போட்டு அழகாக தேடினாங்க.
தேடினாங்களா சார்? நீங்க தேடினீங்க.
ஆமாம், கடைசியில் பார்த்தா கேன் கூட இல்லை, வெறும் கேமரா ஓட விட்டு எடுத்து இப்படிலாம் ஏமாற்றி.
ஏமாத்திட்டாங்க.
இதெல்லாம் நல்ல ஒரு
அதுக்கப்புறம் என்ன, எப்படி சினிமாக்குள்ள வந்தீங்க நீங்க?
அதுக்கப்புறம் முயற்சி தான் சார், தெரிஞ்சுக்கிட்டோம்.
முயற்சி. ஆ, இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்ப ஜெயிச்சிட்டோம்னு படம் எடுக்கிறீங்க.
சரி, அதான் ஒரு அனுபவம் தான் சார்.
எப்ப ரிலீஸ் இந்த ஜெயிச்சிட்டோம்?
மிக விரைவில் ரிலீஸ் ஆகிடும் சார்.
மிக விரைவில். அதுல யார் யார் நடிச்சிருக்காங்க?
அதில் வந்து ஊட்டியிலேருந்து ஆனந்த்குமார் ஒரு ஒரு சார் நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த பப்புலு பப்புலு சார் நடிச்சிருக்கிறாரு.
பப்ளு சூப்பர், சர்ச்சைக்குரியவர். ம்,
அப்புறம் காமெடி ஆக்டர் டாக்டர் சீனிவாசன் அவர் நடிச்சிருக்க நடிச்சிருக்கிறாங்க.
அவர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க நடிச்சிருக்கீங்க. அதுல என்ன மாதிரி கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
அதில் ஊமைனா நடிச்சிருக்கேன் சார்.
ஊமையா நடிச்சிருக்கீங்க. ஓ சூப்பர் சூப்பர். இப்ப பேசி நடிக்கிறதுக்கு ஊமையா நடிக்கிறதுக்கு என்ன சார் வித்தியாசம்?
பேசி நடிக்கிறதுங்கிறது ஓகே சார், ஊமைங்கிறது கொஞ்சம் சிரமம்.
ஆ,
அதாவது டைரக்டர் என்ன சொல்கிறான்னு கேட்டு நம்ம முகபாவனையிலையும் வாய்ஸும் கொடுத்து மெசேஜ் கொடுக்கணும் கொடுக்கணும் சார்.
கொடுக்கணும். ஓ சூப்பர். அதுக்கு ஏதாவது நடிப்பு பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை சார், நான் யாருன்னு சார்.
பயிற்சி எடுத்துக்கலாம். அனுபவம் தான் உங்களுக்கு எல்லாமே.
ஆமாம் சார்.
சரி, இப்ப
அப்புறம் இவர் சார் கூட நடிச்சிருந்த விஜய் டிவியில் வராரு, அவரும் நடிச்சிருக்காரு.
சொல்லுங்க சார். யாரு?
க கன்னட கன்னட கர்நா கர்நாடக பொண்ணு சங்கீதாவும் நடிச்சிருக்கு.
ஓ,
அப்புறம் சார் இந்த விஜய் டிவியில் வருவார், அவர் நல்ல பேர், அவரும் நடிச்சிருக்காரு.
நடிச்சிருக்காரு உங்க படத்துல.
அவர் நடிச்சு நடிச்சிருக்காரு சார்.
அது இப்ப சீக்கிரத்துல ரிலீஸ் பண்ண போறீங்க.
ரிலீஸ் பண்ணணும்.
ம்,
டைரக்டர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார்.
படத்தை இன்னும் முடிக்கலைங்களா?
ஆமாம், முடிக்க முடிச்சு அவர் கையில் தான் இருக்கார். முடிச்சு கொடுத்தா படம் ஓகே.
படம் ரிலீஸ். இப்ப சங்கங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறாங்களா?
எந்த சங்கமும் உதவி இல்லை சார்.
திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்
உதவி நான் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தில் மெம்பராக தான் இருக்கேன்.
மெம்பரா இருக்கீங்க, தமிழ் திரைப்பட தயாரிப்பு.
ஆமாம் சார்.
ஏன் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க?
இல்லை, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்ம படம் எடுக்கிறோம், படம் எடுக்க போய் டைட்டில் பண்ணுறதுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா டிடி எடுத்து கொடுப்பாங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
அதுக்கப்புறமேட்டு நம்ம சென்சார் வாங்கிட்டு அங்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், அதுக்கே நம்ம போய் அலையணும்.
ம்
அதுதான் செய்வாங்க ஒழிய மற்றபடி படம் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கோ ஒரு ஒரு எஃப்எம்மோ சேட்டலைட்டோ அதர் ரைட்ஸோ எந்த விதமான ஹெல்ப்பும் செய்ய மாட்டாங்க.
ஆ ஆ செய்ய மாட்டாங்க.
நம்ம நம்ம செய்யலை இது வரைக்கும் ரெண்டு படத்துக்கு எதுவுமே செய்யல.
இப்ப வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் இருக்கு, பாரதி ராஜா அவர்களுடைய தலைமையிலான ஒரு சங்கம்.
சரிங்க சார்.
அந்த சங்கத்துல வந்து அவங்க வந்து ஒரு புக்காவே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அப்படி ம்
படம் எடுக்கிறது எப்படி, அதான் தயாரிக்கிறது எப்படி, அதை பிசினஸா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லி அவங்க ஒரு புக்கு போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது வரவேற்கத்தக்கது சார்.
அப்ப இதை தயாரிப்பாளர் சங்கமும் செய்யலாமே, நீங்க அவங்கள்ட்ட போய் மனு கொடுக்கலாம்ல?
கொடுக்கலாம் சார், மனு அவங்க ஏற்றுக்கணும்ல.
ம் ம் ஏத்துக்காம உங்களை உறுப்பினராக இருந்து நீக்கினால் நீக்கிடுவாங்க.
அப்படி அது இல்லை, அது உறுப்பினராக நிற்க முடியாது சார். அவங்க வந்து சரி பார்க்கலாங்க அப்படிம்பாங்க, அவ்வளோதான்.
பார்க்கலாமாங்க.
ம் அவ்வளோ.
அப்ப சங்கங்கள் எதுவும் உதவி பண்ணல உங்களுக்கு இது வரையில?
இது வரைக்கும் எந்த சங்கமும் உதவி செய்யவில்லை.
உதவி செய்யல. ம். இப்ப அடுத்த என்ன சார் பிளான் உங்களுக்கு? இப்ப டாக்டரா இருக்கிறீங்க, நடிகரா இருக்கீங்க, வேற என்ன மாதிரியான உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன?
ஃபியூச்சர் பிளான் என்ன, இது அப்படியே போக வேண்டியதான், பார்ப்போம். ப படங்கள் இப்போ வந்து புது புதுமுகங்கள் படம் தான் சரியாக தேட்டரில் ஓடணும்னு பார்த்தா ஸ்டார் வேல்யூ படமும் இப்போ சரியாக போக மாட்டேங்குது.
இல்ல கதை தானே சார் ஹீரோ, கண்டென்ட் தான் சார் ஹீரோ.
அதனால் வந்து படம் படம் ரிலீஸ் பண்ண
இப்ப மலையாள படம் தமிழ்நாட்டுல ஓடலையா?
ஆமாம் சார்.
இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
அதே தமிழ் படம் மலையாளத்தில் ஓடுதுல்ல,
ஆமா, கண்டென்ட் நல்லா இருந்தா ஓடும் சார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்டாரை புக் பண்ணாதீங்க, டைரக்டரை வந்து கரெக்டா புக் பண்ணி படம் எடுங்க.
அதுதான் டைரக்டர் போட்டு நல்ல கதைகளை புக் பண்ணு சார்.
அதை தான் சார் நானும் சொல்றேன். நல்ல கதை இருக்கணும், திரைக்கதை இருக்கணும், அப்பதான் நீங்க வந்து ஜெயிக்க முடியும்.
ஆமாம், நல்ல கதையை நம்ம எழுதுனாவே படம் ஜெயிச்சிடும் சார்.
ம், ஜெயிச்சிரும், காட்டணும்.
இதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டணும்.
இப்ப வேற என்ன நீங்க டிஃபரெண்டா என்ன மாதிரியான படங்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் நம்ம ஊர் பாட்டுக்காரன்னு ஒரு சாரி நாட்டுப்புறத்தான்னு ஒரு படத்தில் பண்ண,
நாட்டுப்புறத்தான் சூப்பர் டைட்டில் சூப்பரா இருக்கு.
அது வந்து அதில் வசந்த் சேகர் சார் தான் டைரக்டர்.
அதுல என்ன கேரக்டரு?
அதில் நான் வந்து அவரே தான்.
கும்கி குமார் கொடுத்தாரு அவரா? ஆ
அதில் நான் வந்து ஒரு மியூசிக் வச்சுருக்கேன். இந்த மியூசிக் மியூசிக் குரூப் வச்சுக்கிட்டு அந்த அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோ அந்த மற்றவங்களாம் என்கிட்ட வந்து வந்து வேலை கேட்பாங்க.
மியூசிக் ஆ
அப்புறம் அவங்க மூலம் அந்த லவ்வுக்கு மூவ் பண்ணுறது Music director.
மியூசிக் டேரக்டர் மாதிரியா நீங்க அதுல? Super super sir.
அது அது ஒரு
இசையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
இசையை பற்றி தெரியும், ஏதோ ஓரளவுக்கு தான் தெரியும், முழுசெல்லாம் தெரியாது சரிங்களா.
சரி, கத்துக்கல. அப்ப வேற என்ன படம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறம் இந்த இன்னொரு படம் ஒன்று மூவ் ஆகிட்டு இருக்கு சார். அது டைட்டில் இன்னும் வைக்கல வைக்கல அது வச்சுட்டா போயிட்டு
டைட்டில் வைக்கல. ஓகே, இதுவே நல்லா இருக்கே வைக்கலைங்கிறத வச்சுட்டா போச்சு. இதுவும் நல்லா இருக்கு சார் டைட்டில்.
அதுவும் நடிச்சிட்டு இருக்கிறேன் சார்.
சரிங்க சார். நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு
குட்டிமா that Kuttyma Tamil T V நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் என்ன சொல்கிறேன்னா, நிகழ்ச்சியில் சார் வந்து manikandan சார் நல்ல நல்ல ப்ரோக்ராம் உங்களுக்கு தொகுத்து வழங்குறாரு. அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை அழுத்துங்க, எல்லாத்துக்கும் அதை வந்து டெலிகேஸ் பண்ணுங்கள். இதை தான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? டாக்டர் மோகன் ஐயா, நடிகர் தயாரிப்பாளர், அவரை சந்திச்சு நம்ம பேட்டி எடுத்தோம். அடுத்த வாரம் வந்து இன்னொரு திரை பிரபலத்தோட நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.